தந்தை பெரியார் குறித்து அண்மை காலமாக சீமான் தொடர்ந்து அவதூறாகவும் ஆதாரம் இல்லாமலும் பேசி வருகிறார் என்பது பெரியார் உணர்வாளர்களின் குற்றச்சாட்டு. தந்தை பெரியார் தாய் மொழியே சனியன் என்று கூறினார். வள்ளலாரை விட பெரியார் என்ன புரட்சி செய்துவிட்டார்? தாய் மகளுடன் உறவு வைத்துக் கொள்ள சொன்னவர்தான் பெரியார். அவரா பெண்ணுரிமைக்கு போராடியவர்? அம்பேத்கரும் பெரியாரும் எந்த புள்ளியில் ஒன்றாக இணைகிறார்கள் என அடுத்தடுத்து சீமான் தொடர்ந்து விமர்சித்து வருகிறார். சீமானின் இந்த பேச்சுக்கு பெரியார் அமைப்பினர் ஆதாரங்கள் கேட்டபோது பெரியார் புத்தகங்களை நாட்டுடையாக்கினால் அதில் கிடைக்கும் என பதில் கூறினார். மேலும் சீமானுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் சீமான் பேசி வருவதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் 100 மைனஸ்க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் சீமான் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தந்தை பெரியாரை இழிவுபடுத்துகிற சீமான் வீடு இன்று ஜனவரி 22 முற்றுகையிடப்படும் என தந்தை பெரியார் திக மே 17 இயக்கம், திராவிடர் விடுதலைக் கழகம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அறிவித்தது. இது தொடர்பான சுவரொட்டிகள் சென்னை மாநகர் முழுவதும் ஒட்டப்பட்டுள்ளன. சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் வீடு முன்பாகவும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. இந்த நிலையில் சீமான் வீட்டுக்கு பாதுகாப்பு தரும் வகையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் நேற்று இரவு முதலே அவரது வீடு முன்பாக குவிந்து வருகின்றனர். இதனால் சீமான் வீடு அமைந்துள்ள சென்னை நீலாங்கரை பகுதியில் பரபரப்பும் பதற்றமும் நிலவி வருகிறது. சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய தந்தை பெரியார் திக பொதுச் செயலாளர் கோவை ராமகிருட்டிணன், தந்தை பெரியாரை பற்றி சீமான் இழிவாக பேசியதற்கு ஆதாரம் வேண்டும் என்று 10 நாட்களுக்கு முன்னரே கேட்டிருந்தோம். தமிழ்நாட்டில் அனைத்து அரசியல் கட்சிகளும் கண்டித்திருந்தன. ஆனால் சீமான் இதுவரை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கான எந்த ஆதாரத்தையும் தரவில்லை. அத்துடன் மேலும் மேலும் பெரியாரை இழிவுபடுத்தியும் கொச்சைப்படுத்தியும் பொய்யான பரப்புரைகளை செய்து வருகிறார். தந்தை பெரியார் ஆரியத்தையே எதிர்த்தார். ஆரியத்தால் தந்தை பெரியாரை எதிர்கொள்ள முடியவில்லை. அதனால் தற்போது ஆரியத்தின் கருவியாக சீமான் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியும் பாஜகவின் எச் ராஜாவும் நாங்கள்தான் சீமானை இயக்குகிறோம் என்று போட்டி போட்டுக் கொண்டு சொல்லி வருகின்றனர். சீமான் வீடு நோக்கி நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க காரணம், தந்தை பெரியாரை நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்தவில்லை. சீமான் மட்டும்தான் பெரியாரை இழிவுபடுத்தி வருகிறார். சீமான் மட்டுமே பிரசாரமாகவும் செய்து வருகிறார். ஆகையால்தான் அவரது வீட்டை நாங்கள் முற்றுகையிடுகிறோம் என்றார். சீமான் வீடு முற்றுகை தொடர்பாக மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி கூறுகையில், இந்துத்துவ சங்கிகளுக்கு ஆதரவாக பெரியாரை அவதூறு செய்யும் சீமானின் வீடு ஜனவரி 20ஆம் தேதிக்கு பின்பு முற்றுகையிடப்படும். மேலும் RSSஇன் நண்பராக மாறியதற்கு வாழ்த்து தெரிவிக்கும் விதமாக சீமானுக்கு சங்கிகளின் தேசிய பானமான கோமியம் அனுப்பி வைக்கப்படும். அவரது அனுபவத்தில் அவருக்கு பிடித்தமான கோமிய பிளேவர் என ஏதேனும் இருந்தால் சீமான் தெரியப்படுத்தலாம். தோழமை அமைப்புகள் இணைந்து இவற்றை செவ்வனே செய்து முடிப்பார்கள் என்றார். இதனிடையே சீமான் வீட்டை முற்றுகையிட வரும் பெரியாரிய உணர்வாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியினர் விருந்து வைக்க தயாராக இருக்கிறோம். வந்து முற்றுகையிடுங்கள் என பதிலடி தரப்போவதாகவும் எச்சரித்துள்ளனர். மேலும் சீமான் வீடு முற்றுகை போராட்டம், நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு ஆகியவற்றால் சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் வீடு முன்பாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
இதற்கு இடையே தேவையற்ற பதற்றத்தை தவிர்க்கும் நடவடிக்கையாக சீமான் இல்லம் நோக்கி செல்வதற்கு நாதகவினருக்கு போலீசார் அனுமதி மறுத்து வருகின்றனர். பலர் சீமான் இல்லம் முன்பு குவிந்துள்ள நிலையில் புதிதாக வருபவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் சீமான் இல்லம் செல்லும் பாதையிலேயே கட்சியினர் தடுத்து நிறுத்தப்பட்டனர். சீமான் வீட்டுக்கு 200 மீட்டர் தொலையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். வீட்டுக்கு செல்லும் பாதையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. முற்றுகை போராட்டம் நடத்த வரும் பெரியாரிய அமைப்பினரை கைது செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.